கவுஹாத்தியில் நடைபெற்ற ஐபிஎல் தொடரின் லீக் ஆட்டத்தில் சென்னை ராஜஸ்தான் அணிகள் மோதிய நிலையில் சென்னை அணி ஆறு ரன்கள் வித்தியாசத்தில் தோல்வியடைந்தது. இதுகுறித்து பொதுமக்கள் தெரிவித்த கருத்துக்களை பார்க்கலாம்.
சென்னை ராஜஸ்தான் மேட்ச் ராஜஸ்தான் மேட்ச்சில் சென்னை பவுலிங் நல்லா தான் பண்ணாங்க. பவுலிங் பேட்டிங் ஃபஸ்ட்டு கொஞ்சம் ஸ்லோவாக தான் இருந்தது. கெய்க்வாட் கொஞ்சம் நல்லா பர்ஃபார்ம் பண்ணார். தோனி நினச்ச மாதிரி முன்னாடி இறங்குனார், நல்லா தான் பர்ஃபார்ம் பண்ணார். கடைசி ஓவர் கொஞ்சம் நின்று தான் அடிச்சிருப்பாங்க. சரி, பெட்டர் லக் நெக்ஸ்ட் டைம், அடுத்த தடவை அடிச்சிருவாங்க. கப்பு ஜெயிக்கிற வாய்ப்பு இருக்குது.
ஆர்ஆர் வந்து ஒரு நல்ல ஸ்கோர் கொடுத்துருந்தாங்க. கடைசி அஞ்சு ஓவர் சென்னை வந்து நல்ல ஒரு கம்பேக் கொடுத்தாங்க. பேட்டிங்கில் வந்து ருத்ராஜ் நல்லா விளையாண்டாப்புல. ஆனால் கடைசி நேரத்தில் டோனி அடித்து ஜெயிக்க ஜெயிக்க வைப்பாப்புலன்னு நினச்சோம். ஆனால் வந்து முடியல. இருந்தாலும் நெக்ஸ்ட் மேட்ச் கண்டிப்பாக ஜெயிப்போம். பார்ப்போம்.
சிஎஸ்கே ஜெயிக்கும்னு நினச்சோம், ஆனால் கடைசியில் தோத்துட்டாங்க. டோனி ரொம்ப எக்ஸ்பெக்ட் பண்ணோம், கடைசி ஆறு பாலில் ஏதோ ஒன்று நடக்கும்ட்டு. ஆனால் ஏமாற்றம் ஆயிடுச்சு. அடுத்த மேட்ச் கண்டிப்பாக வெற்றி இருக்கும்னு நினைக்கிறேன்.
பிளேயிங் நல்லா தான் இருந்தது. டார்கெட் கம்மி தான். இது சிஎஸ்கே ஃபஸ்ட்டு ஒரு நாலஞ்சு விக்கெட் விழுந்தது. அடுத்தாக்கில் டோனி, ஜடேஜாலாம் கொஞ்சம் வின் பண்ணான்னு நம்பிக்கை இருந்தது. ஏதோ கொஞ்சம் மிஸ் ஆச்சு. அடுத்த டைம் கண்டிப்பாக நல்லா பண்ணிடலாம், சான்ஸ் வாய்ப்பு இருக்குது.
நினைச்சானா இப்படி தோத்துட்டாங்க. ஆனா ஆர்ஆர் சூப்பரா ஃபீல்டிங் பண்ணாங்க. பேட்டிங்கும் நிதிஷ் ராணா சூப்பரா பண்ணாங்க. ஆனா கொஞ்சம் க்ளோஸா வந்து தோத்துருக்காங்க. ஜெயிச்சா சூப்பரா இருந்திருக்கும். Thank you.
தல தோனியினுடைய தரிசனம் பார்த்து ரொம்ப ரொம்ப சூப்பர்.
ஓப்பனிங் காம்போ சரியில்லை. கான்வே அது மாதிரி கொஞ்சம் புதுசா ட்ரை பண்ணலாம். பழையபடி இருந்த மாதிரி இல்ல. திரிபாதி ஹூடா காயம், ஒரு காயம் தெரியுது. பரவாயில்ல, கம் கம்பேக் கொடுக்கும் சிஎஸ்கே. பாப்போம்.
பவர் பிளே ஒழுங்கா யூட்டிலைஸ்
இவ்வளவு வருஷம் பார்க்காத கம்பேக் கண்டிப்பா கொடுப்போம் நாங்க சிஎஸ்கே.
விளையாண்டாங்க. ஆனா தோனி இறங்குனது வந்து கரெக்டா இறங்குனாரு. கொஞ்சம் பால் தட்டாம விளையாண்டுருந்தா கொஞ்சம் நல்லா இருக்கும். இந்த கடைசி நேரத்துல வந்து இவ்வளவு விக்கெட்டா கொண்டு வந்து முடிச்சிருக்க வேண்டாம். Anyways always CSK.
இன்னும் கொஞ்சம் விக்கெட்டு மிஸ் பண்ணங்காட்டி தான் மேட்ச் கொஞ்சம் இப்படி ஆயிடுச்சு. கெய்க்வாட் கூட பார்ட்னர்ஷிப் இல்லாதங்காட்டி மேட்ச் கொஞ்சம் இதாயிடுச்சு. கடைசியாக தோனி விக்கெட் மட்டும் போகாமல் இருந்திருந்தா மேட்ச் நம்ம கையில் தான் இருந்திருக்கும்.
இன்னைக்கு மேட்ச் வந்து த்ரில்லிங்காக தான் இருந்துச்சு. ஆனால் சேர்ஸ் பண்ணுவாங்கன்னு நினச்சேன், ஆனால் தோத்துட்டாங்க. இது ரச்சின் ரவீந்திரா வந்து டக் அவுட் ஆயிட்டாங்க. தோனி அவ்வளோக்கா பால் பிடிக்கல. ஆர்சிபி கூட ஃபைனல்ஸ் வருவாங்கன்னு நினைக்கிறேன் சிஎஸ்கே.
விளையாண்டாங்க. ஃபர்ஸ்ட் இனிஷியலி ஸ்டார்டிங்கில் விளையாடுறப்போ சச்சின் ரவீந்திரா வந்து நல்லா விளையாண்டுருந்தா அப்படின்னா மேட்ச் நல்லபடியாக போயிருக்கும். ஆனால் அவர் வந்து கொஞ்சம் ஸ்லோ டவுன் பண்ணங்காட்டி, அதை அவுட் ஆனங்காட்டி கொஞ்சம் மேட்ச் இதாயிருச்சு. இல்லைன்னா கொஞ்சம் இன்னைக்கு வின்னிங் நல்ல சான்சஸ்.